Doctor Agarwals கண் மருத்துவமனை இலவச கண் பரிசோதனையை வழங்குகிறது. Book appointment now.
Madurai பாரபத்தியில் தவெக மாநாட்டு திடலில் நடப்பட்ட நூறு அடி உயர கொடிக்கம்பம் சாய்ந்து விழுந்ததால் அங்கிருந்தவர்கள் பீதியடைந்தனர். கொடிக்கம்பத்தை நிறுவ உதவியாக கொண்டு வரப்பட்ட கிரேனின் பெல்ட் அறுந்து விழுந்து எதிர்பாராத விதமாக சாய்ந்த கொடிக்கம்பம் மாநாட்டு திடலில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு பழைய இன்னோவா காரை காவு வாங்கிய நிலையில் காருக்குள் யாரும் இல்லாததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது.
நூறு அடி உயர கொடிக்கம்பம் பத்தே நொடியில் கீழே விழுந்து விபத்து நிகழ்ந்த பகீர் வீடியோ காட்சி தவெக மாநாட்டு திடலை மட்டுமல்ல தமிழ்நாட்டையே திகிலில் ஆழ்த்தியிருக்கிறது. மதுரை பாரபத்தியில் தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறுகிறது. மாநாட்டில் நூறு அடி உயர கொடிக்கம்பத்தில் தமிழக வெற்றிக்கழக கொடியை விஜய் ஏற்றி வைக்க திட்டமிடப்பட்டிருந்தது. இதற்காக மாநாட்டின் முகப்பிலேயே சிமெண்ட் திட்டு அமைத்து நூறு அடி உயர கொடிக்கம்பத்தை நடும் பணி தொடங்கியது. கிரேன் மூலமாக கொடிக்கம்பத்தை தூக்கி நடும்போது திடீரென யாருமே எதிர்பார்க்காத வகையில் கிரேனில் பெல்ட் அறுந்து விழுந்தது. நூறு அடி உயர கொடிக்கம்பத்தை தாங்கி பிடித்துக் கொண்டிருந்த கிரேன் பெல்ட் அறுந்து விழுந்ததும் கொடிக்கம்பம் கீழ் நோக்கி சாய்ந்தது. கொடிக்கம்பத்தை செங்குத்தாக தூக்கி வைத்து போல்ட் நட்டுக்களை பொருத்தும் போதே கிரேன் பெல்ட் அறுந்து விழுந்து அதிர்ச்சி கொடுத்தது. கீழ் நோக்கி சாய்ந்த கொடிக்கம்பம் மாநாட்டு திடலில் நின்று கொண்டிருந்த இன்னோவா கார் மீது விழுந்தது. ராட்சத கொடிக்கம்பம் விழுந்து கார் அப்பளம் போல் நொறுங்கிய நிலையில் அங்கு நின்று கொண்டிருந்தவர்கள் அலறி அடித்து சிதறி ஓடினர். தவெக கொடி கட்டிய அந்த காருக்குள் யாருமே இல்லாததால் அதிர்ஷ்டவசமாக பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. அதோடு விபத்தில் சிக்கிய காருக்கு மிக மிக அருகிலேயே நின்றிருந்த மற்றொரு காருக்குள் ஆட்கள் இருந்த நிலையில் நூலிலையில் அந்த கார் தப்பியது. இதனையடுத்து அவசர அவசரமாக விபத்தில் சிக்கிய காரை மீட்கும் பணி தொடங்கியது. அப்பளம் போல நொறுங்கிய காரை தார்பாய் போர்த்தி அப்புறப்படுத்திய நிர்வாகிகள் இரண்டாக உடைந்த கொடிக்கம்பத்தை அகற்றும் பணியிலும் ஈடுபட்டனர்.
தவெக மாநாடு நடைபெறும் இடத்திற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பிருந்தே குழந்தைகளை அழைத்துக் கொண்டு குடும்பம் குடும்பமாக வந்த வண்ணம் இருந்த நிலையில் இறுதிக்கட்ட பணிகள் காரணமாக புதன்கிழமை காலையில் இருந்து அனுமதி மறுக்கப்பட்டது. இதனால் மாநாட்டு திடலில் பொதுமக்கள் யாருமே இல்லாத சூழலில்தான் இந்த விபத்து நிகழ்ந்திருக்கிறது. இருப்பினும் கொடிக்கம்பம் கீழே விழுந்து சாய்ந்த காட்சிகள் அதிர்ச்சியில் உறைய வைத்திருக்கிறது. கொடிக்கம்பம் சாய்ந்து விழுந்ததற்கு முழுக்க முழுக்க கவனக்குறைவே காரணம் என சொல்லப்படுகிறது. அவ்வளவு பெரிய ராட்சத கொடிக்கம்பத்தை ஒரே ஒரு கிரேன் மூலமாக தூக்கி நிறுத்த முயன்ற நிலையில் பாரம் தாங்காமலும் போதிய அளவில் பிடிமானம் இல்லாமலும் கீழே சாய்ந்திருக்கிறது. கொடிக்கம்பம் நடும் பணிக்காக மட்டும் பனிரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒப்பந்தம் போடப்பட்டிருந்த நிலையில் கடைசி நேரத்தில் அவசர அவசரமாக ஒப்பந்தம் போட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் கொடிக்கம்பத்திற்கான கான்கிரீட் அடித்தளமும் அவசர கதியில்தான் போடப்பட்டதாக கூறப்படுகிறது. கான்கிரீட் தளம் உறுதித்தன்மை கிடைக்க பதினைந்து நாட்களாவது ஆக வேண்டும் என்ற நிலையில் அவசர கதியில் அமைத்து கொடிக்கம்பத்தை தூக்கி நிறுத்த முயன்றது அசம்பாவிதத்தில்தான் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது. இன்னொரு கிரேன் வைத்து பெல்ட் மாட்டியிருந்தால் விபத்து நிகழாமல் தடுத்திருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. இதற்கிடையே கொடிக்கம்பம் சாய்ந்து விழுந்த விபத்து குறித்து தவெக தலைவர் விஜய் கட்சி நிர்வாகிகளிடம் கேட்டறிந்ததாக சொல்லப்படுகிறது. கொடிக்கம்பம் சாய்ந்தது ஏன், என்ன காரணம் என கேட்ட விஜய் மாற்று ஏற்பாடுகள் குறித்து ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. விபத்து குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்மல்குமார், சேதமடைந்த காருக்கு பதிலாக புதிய கார் வாங்கித் தரப்படும் என்றார்.
அந்த கார் ஒன்று பாதிக்கப்பட்டிருக்கு. அதோடைய அந்த தம்பி ஓனர்கிட்ட நான் நானே பேசினேன். பேசி எல்லாம் சொல்லிட்டு அவர்களுக்கு தேவையான அந்த ஏற்பாடுகளை என்ன என்ன நிவாரண நிவாரணமோ எல்லாம் செஞ்சு நாங்களே ஏற்பாடுகளை செய்து கொடுத்துருவோம்.
இருக்கைகளுக்கு அருகே குடிநீர் வசதி, பெண்களுக்கு தனி அறைகள், தனி இருக்கைகள், மருத்துவ முகாம்கள், பாதுகாப்பு ஏற்பாடுகள் என பார்த்து பார்த்து ஏற்பாடுகளை செய்த தவெக கொடிக்கம்பம் நடுவதில் கோட்டை விட்டு மாநாடு தொடங்கும் முன்பு விமர்சனத்தை சந்திக்க நேரிட்டிருக்கிறது.
டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை இலவச கண் பரிசோதனையை வழங்குகிறது. Book appointment now.